அப்ப தம்பி, அந்த பையனுக்கு பதிலா இந்த பையனை வேலை செஞ்சுக்க.
சொல்லுங்க. ஆ சார், பார்க்க சின்ன பையன் மாதிரி இருக்கான் சார்.
ம், அந்த பச்சை மண்ணு மாதிரி தான் இருப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்துக்கிறீங்களா?
பார்த்து.
சரி தம்பி, வா தம்பி, நம்ம போய் சேர்த்து விட்றேன்.
1 2 3 4 5 6 7.
அண்ணே, புதுசாக வேலைக்கு வந்திருக்காப்புல, அந்த பையனை முதல்ல சேர்த்துக்குங்க.
வாங்க. புதுசாக வேலை பண்ணுறேன், ரொம்ப சின்ன வயசாக இருக்காப்பா.
ஓனர் சொல்லிட்டாருண்ணே, நம்ம என்னென்ன பண்ண முடியும்?
ஓனரே சொல்லிட்டாரா?
ஆமாண்ணே, ஒன்றும் பண்ண முடியாது.
அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. சரி வாப்பா, இந்த பிட்டை எண்ணுவோம்.
ஏண்ணே, நான்லாம் சின்ன பையன் நானே, எந்த வேலையாக இருந்தாலும் செய்வேனே. என்னைய பார்த்து சின்ன பையன் சின்ன பையன் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
எந்த வேலையா இருந்தாலும் செய்வியா?
ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே.
சரி சரி, இந்த பிட்டை எண்ணிட்டு வரேன்.
இதுக்கு முன்னாடி ஒரு பையன் வேலை செஞ்சான்ல, அவன் எங்க
அவன் செத்து விட்டானே.
செத்துட்டானா? ஏன்?
வேலை அதிகம், ஒர்க் ப்ரெஷர் அதிகம். அதான் பார்த்தேன், இந்த ஃபேன் ஓடுது பார்த்தியா, அதை தொங்கிட்டான்.
ஆ ஆமாம், இதுல தொங்கிட்டானா?
அந்த வேலைத்தை நீ வந்திருக்க, பார்த்து இருந்துக்க.